இந்த பழம் பார்த்திங்கன்னா எட்டி பழம். எட்டி மரத்தில் பழுக்கக்கூடிய பழங்கள் இது. இந்த எட்டி மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அதிக பேர் பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி இந்த பழங்கள் வந்து பழுக்கும். இதில் உள்ளே வந்து லிச்சி மாதிரி இருக்கும். 5 விதைகளோடு இருக்கும். இந்த விதைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கசப்பு. இது அந்த அளவுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள், ஒரு சில குரங்குகள் சாப்பிடும். அது இல்லாமல் ஒரு சின்ன சின்ன பறவைகள் ஒரு சில சாப்பிடும். காட்டுகளில் பார்த்திங்கன்னா ஹார்ன்பில், மலை உடைத்தான் பறவை, அந்த மாதிரி பறவைகளும் இதோட விதையை சாப்பிடும். மற்ற எதுவும் சாப்பிட முடியாது. ஏன்னா இதில் வந்து ஒரு சில பாய்சனஸ் காம்போனன்ட்ஸ் இருக்குது. அது வந்து நம்மளை வந்து தாக்கிடும். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அது பார்த்தாலே தெரியும், ஆரஞ்சு கலரில் ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக காய்ச்சிருக்கும். ஆனால் இது எதுக்குமே வந்து யூஸ் ஆகாது. இந்த மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் அங்கே கேட்டதுக்கு ஒரு 80 வருஷத்துக்கு மரத்துக்கிட்ட சொன்னாங்க. இது அதுக்கு மேலேயும் வாழும். இது இலைகள் பார்த்திங்கன்னா முட்டை வடிவில் இருக்கும். அதாவது ஓவல் ஷேப்பில் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக ஓவல் ஷேப்பில் இருக்கும். இதை பற்றி இன்னும் யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.